அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நடுவு நிலைமை அதிகாரத்தில் உள்ள திருக்குறள்களையும் பொருள்களையும் கூற வந்துள்ளேன். தகுதி எனவொன்று நன்றே பகுதியால் பால்பட்டு ஒழுகப் பெறின். பொருள்: அறவழி நின்று பகை, நட்பு, அயலார் ஆகிய மூவிடத்திலும் வேறுபாடு இன்றி நடத்தலே நடுவு நிலையின் பயனாகும். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்புடைத்து. பொருள்: நடுநிலையிலிருந்து தேடி வைத்த செல்வம் இடையிழைந்து போகாமல் அவன் வெகுயினருக்கும் உறுதியாக நன்மை தரும். நன்றே தரினும் நடுவிகந்த ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். பொருள்: நடுநிலை தவறி ஈட்டிய பொருள் நன்மையே தருவதாக இருந்தாலும் அதை அப்போதே கைவிட வேண்டும். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். பொருள்: இவர் நடுவு நிலை உடையவர், இவர் நடுவு நிலை இல்லாதவர் என்பவற்றை அவரவருடைய மக்களை கொண்டே தெரிந்து கொள்ளலாம். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. பொருள்: தீவினையால் கேடும் நல்வினையால் பெருக்கமும் யாவர்க்கும் முன்பே அமைந்துள்ளவையாகும். அதை இருந்து நடுவு நிலைமை தவறாதிருத்தலே சான்றோர்க்கழகாகும். கெடுவல்யான் என்பதறிகதன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். பொருள்: தன் உள்ளம் நடுநிலை தவறி பாவத்தை நினைத்தால் அது பின்னர் வரப்போகும் தீமைக்கு அறிகுறி என்று அறிய வேண்டும். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. பொருள்: நடுநிலை தவறாது அறவழி நடப்பவனுக்கு வரும் வறுமையை சிறந்த செல்வமாக அறிஞர்கள் அறிவார்கள். சமன்செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க் கணி. பொருள்: தன்னை சமனாக செய்து கொண்டு பொருளை சீர்தூக்கி காட்டும் தராசு போல் அமைந்து ஒரு பக்கம் சாயாதிருத்தல் சான்றோர்க்கழகாகும். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உள்கோட்டம் இன்மை பெறின். பொருள்: உள்ளத்தில் கோடுதல் இல்லாத பண்பை பெற்றிருந்தால் சொற்களில் கோடுதல் இல்லாதிருத்தலும் செப்பமாக உணரப்படும். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யின். பொருள்: பிறர் பொருளையும் தம்பொருள் போல் போற்றிச் செய்தால் அதுவே வாணிகம் செய்வோர்க்கு உரிய நல்ல முறையாகும். நன்றி, வணக்கம்.